அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த PEACE FOUNDATION மற்றும் பீஸ் நிக்கா மேட்ரிமோனி அன்பிற்கு ஒரு அல்ஹம்துலில்லாஹ். இந்த அப்டேட் என்பது நம்மகிட்ட ஏற்கனவே இடம் வாங்கினவங்க, நம்மகிட்ட மட்டும் இல்லை, தமிழ்நாட்டிலும் சரி இந்தியாவில சரி யாரெல்லாம் இடம் வாங்கியிருக்கீங்களோ உங்க அத்தனை பேருக்குமான ஒரு முக்கிய அறிவிப்பு. என்ன அப்படின்னா, நம்ம பீஸ் ஃபவுண்டேஷனுடைய இலக்கே 2030 தான். 2030 தான் இன்ஷா இலக்கு வச்சிருக்கோம். 1 லட்சம் பேருக்கு இன்ஷா அல்லாஹ் அதுக்குள்ள ஏழை எளிய மக்கள் சொத்து கொடுக்க வேண்டும். இன்ஷா அல்லாஹ் 1 லட்சம் பேருக்கு ஏழை எளிய மக்களுக்கு இன்ஷா அல்லாஹ் ஆண் மற்றும் பெண்களுக்கு திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் செய்து கொடுக்க வேண்டும். 1 லட்சம் பேருக்கு இன்ஷா அல்லாஹ் ஏழைகளுக்கு வாழ்வாதாரத்தை உயர்த்த வேண்டும். இந்த நோக்கம் தான். இந்த 2030 வரல என்ன ஏன் இந்த இலக்கு வச்சிருக்கோம் அப்படின்னா, 2030 அடையும் போது எங்கேயுமே அந்த லேண்டுடைய அந்த அந்த இது குறைஞ்சிரும். ஏன்னா உலகத்திலேயே ஒரு ஒரு உற்பத்தி செய்ய முடியாத, மேனுஃபேக்சர் செய்ய முடியாத ஒன்னா அது லேண்டு, இடம் மட்டுமே. அதெல்லாம் உற்பத்தி செய்ய முடியும். அப்ப இப்ப எல்லாரும் பிளாட் போடுற, எங்களை மாட்டம் பல நிறுவனங்கள் பிளாட் போடுறாங்க இன்ஷா அல்லாஹ். இன்னைக்கு விவசாயத்தை இடத்த கூட இன்னைக்கு வேற மாதிரி இன்ஷா அல்லாஹ் மாத்திக்கிட்டு இருக்காங்க. சோ அப்ப இடம் குறைஞ்சிக்கிட்டே இருக்கு. அப்ப இடத்துல வீடுகள் கட்டிட்டே இருக்கிறாங்க. அப்ப நாளுக்கு நாள் இன்னைக்கு இருந்த மதுரை இன்னைக்கு எங்கேயோ போயிருச்சு. சோ ஒவ்வொரு ஊருமே இன்னைக்கு டெவலப் ஆகி டெவலப் ஆகி வெளியில அவுட்டர் நோக்கி போயிட்டு இருக்கு. அப்ப யாரெல்லாம் நம்ம கிட்ட யாருக்கிட்டயோ இடம் வாங்கணுங்க, இப்ப தற்சமயம் இடத்த விற்காதீங்க. 2030 வரும்போது இன்ஷா அல்லாஹ் இப்ப ரியல் எஸ்டேட்லாம் அவ்வளவு பெருசா இருக்காது. இடம் வாங்கின உங்ககிட்டதான் வந்து மத்தவங்க இடம்லாம் கேட்கணும். அப்ப உங்களுக்கு கண்டிப்பா டிமாண்ட் இருக்கும். இப்ப அவுட்ல இடம் வாங்கினவங்க 2 சென்ட் 2 ரூபா 1 ரூபாய்க்கு இடம் வாங்கினவங்க இன்ஷா அல்லாஹ் அதை பாதுகாத்துக் கொள்ளுங்க. உலகத்திலே வந்து போன உயிரும் சொத்தும் திரும்பி வராது. இது என்னுடைய நான் வாழ்க்கையில பார்த்த விஷயங்கள். ஆகவே இன்ஷா அல்லாஹ் யாரெல்லாம் லேண்ட் வச்சிருக்கோம் அதை பாதுகாத்து வைங்க. ஒரு சிறு சேமிப்பு மாட்டோம் இன்ஷா அல்லாஹ். அது ஒரு தேவை வந்துச்சுன்னா ஒரு கடனோட வாங்கி செலவு பண்ணுங்க, லேண்டை விற்காதீங்க. ஒரு 2030 நெருங்கும் போது இந்த லேண்டு உங்களுக்கு வாழ்க்கை மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உண்டாக்கும். மிகப்பெரிய இப்ப எப்படி தங்க விலை உயர்ந்து கொண்டே இருக்கோ அது போல லேண்டோட மதிப்பு 2030ல நீங்க உச்சத்தை தொட்டிருக்கும். கண்டிப்பாக அந்த லேண்ட் மிகப்பெரிய வாழ்க்கை உங்க வாழ்க்கையில மாற்றத்தை உருவாக்கும் இன்ஷா அல்லாஹ்.